தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மச்சானுடைய சிலையை இன்று திறக்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மச்சானுடைய சிலையை இன்று திறக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இன்று தன்னுடைய மச்சானுடைய சிலையை அவர் திறக்கிறார். கருணாநிதி அவர்களுடைய அக்காள் மகன் முரசொலி செல்வம், இவருக்கு ஸ்டாலினின் உடன் பிறந்த சகோதரியை கட்டி திருமணம் செய்து கொடுத்துள்ளார்கள். முரசொலி ஆஸ் பத்திரிகையின் ஆசிரியராக முரசொலி செல்வம் இருந்து வந்தார். பெங்களூரில் இவர்கள் வசித்து வந்தார்கள். ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக முரசொலி செல்வம் காலமாகிவிட்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரியின் கணவர் ஆவார். இன்னொரு பக்கம் அவருடைய அப்பா கூட பிறந்த அத்தை மகன் முரசொலி பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். திராவிட கொள்கை சிங்கம் என்று அவருக்கு திமுக பட்டம் கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் கருணாநிதியுடைய மருமகன், அதனால் அந்த பட்டம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சிலந்தி என்ற ஒரு கட்டுரை நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சென்னை கோடம்பாக்கம் முரசொலி அலுவலகத்தில் முரசொலி அறக்கட்டளை சார்பில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. முரசொலி செல்வத்துக்கு சிலை வடிவமைத்துள்ளார்கள். அந்த சிலையை முதலமைச்சர் கருணாநிதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். தன்னுடைய மச்சானின் சிலையை அவர் திறந்து வைக்கிறார். கருணாநிதி குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கு சிலை தான். கருணாநிதிக்கு வந்து கடலில் பேனா சிலை வச்சாங்க. நீ அடுத்து கருணாநிதி குடும்பத்தில் சேர்ந்த முரசொலி செல்வத்துக்கு சிலை வச்சுருக்காங்க. முரசொலி மாறனுக்கு செல்வம் சிலை வச்சுருக்காங்க. வீட்டில் கருணாநிதி அம்மாவுக்கு சிலை வச்சுருக்காங்க. நீ அடுத்து கருணாநிதி மயங்க பேரங்க எல்லாத்துக்கும் சிலை வைப்பாங்க. அவங்க வீட்டில் மட்டும் கிடையாது, வசித்த ஊரில் மட்டும் கிடையாது, ஊர் ஊருக்கு மாவட்ட தலைநகரங்களில் கூட வைப்பாங்க. இன்றைய தினம் தன்னுடைய மச்சானின் சிலையை திறக்கிறார் முதலமைச்சர்.